அம்மா, வாலண்டியர்ஸ் வாங்க.
திருவிளக்கு பூஜை தொடங்கப்படுகிறது. லகு பூஜை சுமங்கலிகளும் தீபாராதனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலிலே சாங்கமான பூஜை, அதன் பிறகு ஸ்ரீ ஆச்சாரியார் அத்தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. இடது கையை மல்லாக்க வச்சு.
அதன் மேல வலது கையை மூடி வச்சுக்கோ. வலது முழங்கால் மேல சங்கல்பம் பண்ணிக்கோ. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ தெய்வபலம் ததேவ கௌரிபதே தே அங்கிரியுகம் ஸ்மராமி. அத்ய மகாகணபதி பூஜா கரிஷ்யே. அந்த பாக்கெட்ல மஞ்சள் பொடி இருக்கும். அந்த மஞ்சள் பொடியை எடுத்து வெத்தலை மேல வச்சுக்கோ. பொடியாவே வைத்துக் கொள்ளணும். அது மேல ஒரு பூவை சாத்துங்க. சொல்லுங்க. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிவ சர்வ காரியேஷு சர்வதா. மறுபடியும் கையில அக்ஷதி பூ சர்வ விக்னோபசாந்தயே சங்கல்பம் பண்ணிக்கோ. அஸ்யாக தேவதேவ்யாக மகாதேவ்யாக ஸ்ரீ லலிதா மம சஹ குடும்பாயாக சர்வாபீஷ்ட சித்தியர்த்தம் லோ தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்யாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி தியாயாமி ஆவாகயாமி. அந்த விளக்கு பாதத்துல போட்டுருங்க. சந்தனம் குங்குமம் சாத்திங்க. நமஹ கணாம்பாஜி நமஹ அம்பிகாஜி நமஹ வாமாயி நமஹ ஜேஷ்டாயி நமஹ ரௌத்ரி நமஹ காள்யை நமஹ கலவிகரண்யை நமஹ பலவிகரண்யை நமஹ பலப்பிரமதன்யை நமஹ சர்வபூத தமன்யை நமஹ மனோன்மன்யை நமஹ.
ஹலோ வா பச்சை சட்டை ஓரப்பா.
நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. நான் சொல்றேன்.
நமः, வாண்யே நமः,
ஜயாதி நமஹ, வாணி நமஹ, சர்வகதாயை நமஹ, கௌரி நமஹ, வாராஹி நமஹ, கமலப்பிரியாயை நமஹ, சரஸ்வதி நமஹ, கமலாயை நமஹ, மாயாயை நமஹ, மாதவி நமஹ, சாகம்பர்யை நமஹ, சிவாயை நமஹ, நமஹ, குண்டல்யை நமஹ, ஹம்சாயை நமஹ, பத்மநாப சகோதர்யை நமஹ, அபர்ணாயை நமஹ, லஜ்ஜிதாயை நமஹ, தாத்ரே நமஹ, மகேஸ்வர பிரியகர்யை நமஹ, மகாத்ரிபுர சுந்தர்யை நமஹ, ஸ்ரீவாணி சாரித்ராயை நமஹ.
சர்வகதாயே நமः, கௌரி நமः, வாராகி நமः, கமலப்பிரியாய நமः, சரஸ்வதி நமः, மாயாயே நமः, மாதங்கி சாகம்பர்யே சிவாயே நமः, சண்டி
கையில பூ எடுத்துக்கோ. அந்த தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் உடைச்சு வச்சுக்கோ. அது அப்படியே அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணு. நாளிகேர புரோவேதம் நானாவித பலான்வித. பிரகிருதி நமஹ.
தன்யாயை நமஹ, ஹிரண்மய்யை நமஹ, லக்ஷ்மியை நமஹ, நித்யபுஷ்டாயை நமஹ, விபவர்யை நமஹ, ஆதித்யை நமஹ, நித்யை நமஹ, அனுகிரகப்பிரதாயை நமஹ, புத்தியை நமஹ, அனகாயை நமஹ, ஹரிவல்லபாயை நமஹ, அசோகாயை நமஹ, அமிர்தாயை நமஹ, தீப்தாயை நமஹ, லோகசோக விநாசின்யை நமஹ, தர்மநிலையாயை நமஹ, லோகமாத்ரே நமஹ, பத்மப்ரியாயை நமஹ, பத்மஹஸ்தாயை நமஹ, பத்மாட்சியை நமஹ, பத்மசுந்தர்யை நமஹ, பத்மமுக்ஷ்யை நமஹ, பத்மோத்பவாயை நமஹ, சுஷியை நமஹ, பாஸ்கர்யை நமஹ, பில்வநிலையாயை நமஹ, வராரோகாயை நமஹ, யசஸ்வினியை நமஹ, ஸ்ரீயை நமஹ, சுபப்பிரதாயை நமஹ, வரலக்ஷ்மீ நமஹ, வரப்பிரதாயை நமஹ, சுபாயை நமஹ, ஹிராயை நமஹ, தாரித்ரத்வம்சின்யை நமஹ, தேவ்யை நமஹ, நவதுர்காயை நமஹ, மகாகாள்யை நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹ, திரிகால.
ஏற்கனவே பார்வதி அஷ்டோத்திர சதம் அர்ச்சனை செய்யப்பட்டது. இப்பொழுது லக்ஷ்மி அஷ்டோத்திர சதம் செய்யப்பட்டது. ஸ்ரீ ஆச்சாரியாருடைய உத்தரவுடனே துர்கா அஷ்டோத்திரம் அடுத்தது இப்ப நடத்தப்படுகிறது. ஓம் ஓம் துர்காயை நமஹ, ஓம் காத்யாயன்யை நமஹ, விஜயாயை நமஹ, அபராஜிதாயை பத்மநாப சகோதர்யை நமஹ, அபர்ணாயை நமஹ, லஜ்ஜிதாயை நமஹ, தாத்ரே நமஹ, குமார்யை நமஹ, சிகிவாகின்யை நமஹ, சாம்பவ்யை நமஹ, சுமுఖ్యై நமஹ, மைத்ரி நமஹ, குரோதின்யை நமஹ, சுதினாயை நமஹ, அச்சலாயை நமஹ, சூக்ஷ்மாயை நமஹ, பராத்பராயை நமஹ, சோபாயை நமஹ, சர்வவர் த்ரைலோக்கியவாசின்யை நமஹ, புஷ்கராயை நமஹ, அத்ரிசுதாயை நமஹ, ரூடாஜி நமஹ, திரிவர்ணாஜி நமஹ, திரிஸ்வராத்மிகாஜி நமஹ, திரிகுணாஜி நமஹ, நிர்குணாஜி நமஹ, சத்யாஜி நமஹ, நிர்விகல்பாஜி நமஹ, நிராமயாஜி நமஹ, சுவாதின்யை நமஹ, சூக்ஷ்மாஜி நமஹ, திரவியாதோபநிபர்ஹிண்யை நமஹ, காமாட்சி நமஹ, காமின்யை நமஹ, காந்தி நமஹ, காமதாஜி நமஹ, கலஹம்சன்யை நமஹ, சலஜ்ஜாஜி நமஹ, குலஜாஜி நமஹ, பிராஜ்ஞாஜி நமஹ, பிரபாஜி நமஹ, மதனசுந்தர்யி நமஹ, வாகீஸ்வர்யி நமஹ, விசாலாட்சி நமஹ, மகாகாள்யி நமஹ, மகேஸ்வர்யி நமஹ, சந்திராஜி நமஹ, சந்திரகலாஜி நமஹ, சந்திரவர்ணாஜி நமஹ, சந்திரசூடாஜி நமஹ, ஸ்ரீவாணீனுத சாரித்ராஜி நமஹ, ஸ்ரீ துர்கா பரமேஸ்வர்யை நமஹ. தேங்காய் வாழைப்பழத்தோடு இணைந்திருக்கின்ற தாம்பூலம் வெத்தலை பாக்கை அந்த விளக்குக்கு அப்படியே நைவேத்தியம் செய்து கொள்ளுங்கள். கையில பூ வச்சுக்கோ. விபவாம் வித்வத் மனோரஞ்சனி ஸ்ரீ சக்கராங்கித ரத்னபீட நிலையாம் ஸ்ரீ ராஜராஜ மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம்.
லோகான் அசேஷான் அபஹம்சி துஷ்டா துஷ்டாது பஞ்சபூத ஸ்தலங்களில் தேஜஸ் க்ஷேத்திரமான, அக்னியினுடைய க்ஷேத்திரமான, தீபத்தினுடைய க்ஷேத்திரமான திருவண்ணாமலையிலே தீபலட்சுமி பூஜையை இன்றைய அஷ்டமி தினத்திலே இவ்வளவு சுவாசினிகள் சேர்ந்து செய்வது என்பது அம்பாளுடைய கடாட்சம். அந்த அம்மனுடைய அருள் நமக்கு அனைத்து விதத்திலேயும் நம்மை கவசமாக இருந்து பாதுகாக்கிறது. யாதேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதா என்று தாய் உருவமாகவும், வித்யாரூபேண சம்ஸ்திதா என்பதாக வித்தியினுடைய உருவத்திலேயும், லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா என்பதாக ஐஸ்வர்ய உருவத்திலேயும், யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா கருணை என்கிற உருவத்திலேயும், யாதேவி சர்வபூதேஷு சாயாரூபேண நிழலாக வெயிலே தாபமாக இருப்பவர்கள், வேண்டும், நிழலும் வேண்டும், நமக்கு இருப்பதற்கு நிலம் வேண்டும். இப்படி அந்த நிழலாகவும் அம்பாள் இருக்கிறாள். சாயா ரூபேண சம்ஸ்திதா. அதே போன்று நித்ரா ரூபேண சம்ஸ்திதா. தூக்கமும் சில சமயத்தில் தேவைப்படுறது. காமாட்சியாக, காமாட்சி என்றால் காமாட்சீதி திரையோ வர்ணாக சர்வமங்கள ஹேதவகா. நாம் என்ன சர்வமங்கள மாங்கல்யே என்று ஸ்லோகம் சொல்லி வருகிறோமோ அதனுடைய அர்த்தம் காமாட்சி என்பது. காமாட்சி திரையோ வர்ணாக, மூன்று எழுத்துக்கள் என்ன இருக்கிறவோ அந்த எழுத்துக்கள் அனைத்து மங்களங்களையும் கொடுக்கக்கூடியது என்பதாக லலிதோபாக்கியானத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சூனாம்பாவாக ஞானத்தையும் அளித்து அபீத குச்சாம்பாவாக நமக்கு நல்ல சக்தியை அளித்து வருகிறார். ஓட்டியான பீட நிலையா என்பதாக ஓட்டியானத்தினுடைய பீட்டமாக நாபிஸ்தானமாக விளங்குவது காஞ்சி காமாட்சி அம்மனுடைய சக்தி பீடம். அப்படி விந்தியவாசினி என்று காசிக்கு பக்கத்திலேயும், அம்பாஜி என்று குஜராத்திலேயும் பல ஊர்களில் அந்த சௌமங்கல்யத்துடன் இருப்பதற்கான நவமி நாளைக்கு. அது அப்படிப்பட்ட நவமி. அதற்கு முன்பாக இன்றைக்கு அம்பாளை நீங்கள் பூஜித்து தேகிமே பரமம் சுகம் ரூபந்தேகி ஜெயந்தேகி யசோதேகி த்விஷோதேகி என்பதாக அந்த சௌபாகியங்கள் மேன்மேலும் வளர வேண்டும்.
குறையாத வயதும் ஓர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத கணவரும் தவறாத சந்தானமும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துணி பாதத்தில் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. எல்லாரும் சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வாபாக்யஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ त्वया காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். பீஜம் பராக்கியம் ஸ்துவம் யஸ்ததேகம் ஸ்வதஹ குஹ்யாபிதானம் ஸ்வரூபம் சகிருத்பாவயே சத்வமேவ. தேஹி சௌபாக்யம் ஆரோக்கியம் தேஹி தேவி பரம் சுகம் ரூபம் தேஹி.
என்னோட நமஸ்காரம். வேதத்தில் வந்து அகஸ்தியருக்கு பெரிய இடம் உண்டு.